Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16/3/2025 ஆல்போன் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி யார் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ஷயா கம்பெனி தான் கொடுக்குறாங்க. அக்ஷயாவோட பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகி தான் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் வந்து பெண்டிங் நம்பர் வைஸாகவும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து என்ன வருது அப்படின்னா உங்களுக்கு மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கு வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் அப்படிங்கிறது எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 897ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? 897 தான் ட்ரையல் நம்பர். அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, 1 2 3, அதாவது 123 ரம்மி நம்பர் கொடுத்துட்டாங்க. ரம்மி நம்பர் முறையை கொடுத்துருக்குறாங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி வந்து 693 சரிங்களா? 693 நமக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 897, அதே மாதிரி 123, 693. இதை கனெக்ட் பண்ணி நேற்று போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 255. சரிங்களா? நம்ம இதெல்லாம் ஓவரால் பார்க்கும்போது நமக்கு 897, 123, 693, 255. இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கு இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி போன வாரம் நமக்கு போன ரிசல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 478 ஃபஸ்ட் ரிசல்ட்டு, அதுக்கப்புறம் 600, இதெல்லாம் வந்து பிப்ரவரியில் அடிக்கப்பட்ட நம்பரு. அதுக்கு அடுத்து 700, 876, 562, 976, அதே மாதிரி 255. ஏங்க இதெல்லாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு இதுக்காக தான் கொடுக்குறேன். எங்கள் எதுவும் கிளாரிஃபிகேஷனுக்கு உங்களுக்கு வரணுங்கிறக்காக கொடுக்குறேன், வேறு ஒன்றும் இல்லை. இதுதான் இதனால் உங்களுக்கு ஏதாவது யூஸ் ஆகுமானா கண்டிப்பாக யூஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். எதனாலும் கேட்டிங்கன்னா ஒவ்வொரு டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி நம்பர்கள் வந்து நமக்கு மேட்ச் ஆகி வந்துடும். அப்படி வந்துச்சுனாக்கா நமக்கு அதுலேருந்து ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா இந்த மாதிரி வந்து ஒரு 10 ட்ராக்கு முன்னாடி இருந்து நமக்கு என்னென்ன நம்பர்கள்லாம் வருது அப்படிங்கிறது நம்ம பார்க்கும்போது, அதாவது 478, அதே மாதிரி 600, 700, 876, 562, அதே மாதிரி 976, 255. இதெல்லாம் வந்து நமக்கு போன வாரத்தில் அடிக்கப்பட்ட நம்பர். போன வாரங்களில் நமக்கு யார் அக்ஷயா கம்பெனிக்காரங்க ஆடக்கூடிய நம்பர், அந்த நம்பர்லேருந்து ஏதாவது நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்குங்கிறக்காக தான் அது கொடுக்குறோம். சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு எப்படிலாம் மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்த்தலாம். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டு பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதையும் நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். அதுக்கு அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம நேற்று பெண்டிங் நம்பர் என்ன எடுத்திருந்தாங்கன்னா உங்களுக்கு 3ஆம் நம்பர் எடுத்திருந்தாங்க. பெண்டிங் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக. வேறு எந்த நம்பர் எடுக்கலை. ரெண்டாம் நம்பர்லாம் பெண்டிங் நம்பர் கிடையாது, ஒன்றாம் நம்பர்லாம் பெண்டிங் நம்பர் கிடையாது. ஒன்றாம் நம்பர் பெண்டிங் நம்பர்னால் ஏ போர்டில் பெண்டிங் நம்பர் கிடையாது, பி போர்டில் ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர் கிடையாது. சரிங்களா? ஆனால் எடுத்தது சி போர்டில் மட்டும்தான் மூணாம் நம்பர் எடுத்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி அக்ஷயா கம்பெனி முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், போன வாரமும் சரி இந்த வாரமும் சரி பெண்டிங் நம்பர் பேஸாகவே ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். மெயினாக இந்த மாதிரி வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், கொஞ்சம் வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து நமக்கு இந்த A board B board C board பார்த்து பெண்டிங் நம்பர் முழுக்க முழுக்க வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அக்ஷயா பொறுத்த வரைக்கும் போன வாரமும் சரி இந்த வாரமும் சரி, போன வாரமும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான் கொடுத்தாங்க, அது வந்துருந்துச்சு. அதுக்கு மொதல் வாரம் நம்ம இந்த 0 6லேருந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப பெண்டிங் நம்பர் ஆயிருந்துச்சு, எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி நமக்கு இந்த வாரமும் பெண்டிங் நம்பர் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதனால் பெண்டிங் நம்பருங்கிறது அதிகமாக இருக்குது, அதை நம்ம பார்க்கணும். சரி, பெண்டிங்கே நம்பர் இல்லைன்னா கூட நம்ம சொல்லலாம் பெண்டிங் நம்பர் அதிகமாக இருக்குது, அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுத்தோம். A board B board C board பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 6, பி போர்டில் 21, சி போர்டில் 2. இன்றைக்கி வந்து நமக்கு வந்துருச்சு 0. சரி, அப்போ அடுத்து நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 0, சி போர்டில் 8. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 28, பி போர்டில் 8, சி போர்டில் 0. நமக்கு இன்றைக்கி வந்துச்சுன்னா 1 2 3 வரிசையாக வந்துருச்சு, இறங்கிருச்சு. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 1, சி போர்டில் 3. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5, அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 5, சி போர்டில் 5. சரிங்களா? ஏன்னா போன வாரம் தான் ஆடினாங்க. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 21, பி போர்டில் வந்து 9, சி போர்டில் 12. அதே மாதிரி ஏழாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 25, பி போர்டில் 10, சி போர்டில் 13. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 4, சி போர்டில் 1. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 10, பி போர்டில் 13, சி போர்டில் 10. நமக்கு இதெல்லாமே ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங்கு பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் 0 எடுத்திங்கன்னா 0 ஏ போர்டில் 14, பி போர்டில் 3, சி போர்டில் 20. இது வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 14 20ங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங், இது 0. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு இது 3 போர்டு பெண்டிங் ஒன்பதாம் நம்பர். சரிங்களா? 3 போர்டுனா வந்து 10 13 10. அப்போ நமக்கு 3 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரும் நமக்கு இது வரைக்கும் ரெண்டு ரெண்டு போர்டு தான் நம்ம பார்த்துருப்போம். 3 போர்டுலாம் அதிகமாக பார்க்கலாம். 3 2 2 போர்டு அதிகமாக பெண்டிங் வைப்பாங்க. இப்போ ஜனவரி மாதத்துலேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா 3 போர்டு எதுவுமே பெண்டிங் இல்லை. அதுக்கு முதல்ல வேணால் 3 போர்டு பெண்டிங்காக இருந்துச்சு தவிர இந்த ஜனவரி மாதத்துலேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம் நமக்கு அதிகமாக 3 போர்டு பெண்டிங் எதுலேயுமே இல்லை. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 3 போர்டு பெண்டிங்கிறது ஒன்பதாம் நம்பர் 3 போர்டு பெண்டிங் ஆயிடுச்சு. அதே மாதிரி ஏழாம் நம்பரும் நமக்கு 3 போர்டு பெண்டிங்கு. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டு பெண்டிங்கு. சரிங்களா? அப்போ நம்ம இதை கால்குலேஷன் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா நாளைக்கு இதை சேமியாக உங்களுக்கு சேமாக வரக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதை சேம் பண்ணி எப்படி, அதாவது 6 9 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இது மாதிரி வருது அப்படின்னு எடுங்க. ஏங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ரொம்ப சின்ன நம்பர் தான் ஆடிருந்தாங்க, 123. 123க்கு நேர் ஆப்போசிட் என்ன வரும்? பெரிய நம்பருக்கான வாய்ப்புகள் தானே இருக்கணும். அப்போ பெரிய நம்பரே வரக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி trial number, draw number, old ரிசல்ட்டை பேஸாக வச்சு நம்ம இன்றைக்கி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் ஆறாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், அதே மாதிரி 8 8 9 7ங்கிற நம்பரும் அதுலேயும் நமக்கு அதே மாதிரி தான் இருக்குது ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும். அதை கணக்கு வச்சு நம்ம கொண்டு வரோம். சரிங்க. அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பர் எடுத்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் இருக்குது, ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஒன்பதாம் நம்பர் இருக்குது, நாலு நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரெண்டாம் நம்பர் இருக்குது, ஏழாம் நம்பர் இருக்குது, ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, அஞ்சாம் நம்பர் இருக்குது, ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். சரிங்களா? ஏன்னு சொல்கிறேன்னா ரொம்ப ரொம்ப நம்ம வந்து இந்த ட்ராவில் எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமோ அந்த அளவுக்கு நம்ம நெருக்கமாக கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நமக்கு ஒரு 80% வாய்ப்பு இருக்குது. பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 697, 975, 596, 769, 967, 597, 756, அதே மாதிரி 679, 956, 975. சரிங்களா? இதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேஷன் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. பேட்டர்ன் வைஸாகவும் சரி, நமக்கு இங்கே நம்பர் கெஸிங் மெத்தட் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 69, 97, 75, 59, 96, 97, 59, 95, 97, அதே மாதிரி 69, 57, 75, 56, 65, 69, 67. சரிங்களா? இந்த மாதிரி தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரும் நமக்கு அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வந்திருக்கோம். 3 2 போர்டு பெண்டிங் இருக்கு இல்லையா? 7ஆம் நம்பரும் 9ஆம் நம்பரும் பெண்டிங்கு, 3 போர்டு. சரிங்களா? ஏ போர்டில் வந்து 10 நாளாகவும், பி போர்டில் 13 நாளாகவும், சி போர்டில் வந்து நமக்கு 10 நாளாகவும் பெண்டிங். அதாவது ஏ போர்டு 10, பி போர்டு 13, C board 10. அதே மாதிரி 25, ஏ போர்டு 25, பி போர்டு 10, C board 13. அப்போ நமக்கு இந்த 3 போர்டு பெண்டிங்கு நம்ம முதல்ல கன்சல்ட் பண்ணுவோம். 3 போர்டு பெண்டிங்கு நமக்கு, ஏன்னா நீங்கள் நாளைக்கு எதிர்பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு வந்து இதுவும் நமக்கு 3 போர்டு பெண்டிங் ஆயிரும். 6ஆம் நம்பர் ஏ போர்டுலேயும் 21, பி போர்டில் 10, சி போர்டில் 12. அப்போ 3 போர்டுமே பெண்டிங் நம்பர் ஆயிரும். 3 போர்டு 3 போர்டு. சரிங்களாப்பா? அதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணும்போது நமக்கு ஓரளவுக்கு இன்றைக்கி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அப்போ நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர் கொடுத்தாங்க? 123. இந்த 123க்கு நமக்கு எக்ஸாக்டாக செட் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 6ஆம் நம்பரா? 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு 1க்கு 6, ரெண்டாம் நம்பருக்கும் 6ஆம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது, மூணாம் நம்பருக்கும் 6ஆம் நம்பர் வாய்ப்பு இருக்குது. 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எதனால் கொடுக்குறோம்? 1ஆம் நம்பர் டேரெக்டாக அப்படியே பவர் வச்சு 1ஆம் நம்பர் கொண்டு வரலாம். இல்லை அப்படின்னா 2ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் எப்பயும் பெஸ்ட்டு. ஏன்னா அதில் 3 போர்டுமே 3 இடத்துலையுமே நிற்கிது. நம்ம வந்து 21, 10, 9, 10ங்கிற அந்த 3 போர்டுமே இருக்குது. அப்போ ஏதாவது ஒரு போர்டில் எடுத்து கழட்டி விட்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. 6ஆம் நம்பர். அப்போ அந்த 6ஆம் நம்பரை நம்ம கணக்கு வச்சு கொண்டு வரோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. 6ஆம் நம்பரும் கொஞ்சம் பேசிக்காக நமக்கு வரலாம் அப்படின்ட்டு எனக்கு கணக்கு வருது. உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. சரிங்களா? அது மாதிரி வருதுன்னா பாருங்கள். அடுத்து வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? 9ஆம் நம்பர். 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதுவும் அதே தான், 3 போர்டு பெண்டிங்கு, 1க்கு 9. அதே மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம்? 2ஆம் நம்பருக்கும் 9ஆம் நம்பருக்கு கொண்டு வருவோம், 3ஆம் நம்பருக்கும் 9ஆம் நம்பருக்கு கொண்டு வருவோம். அப்போ 1க்கு 9, 2க்கு 9, 3க்கு 9ங்கிற அந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணுவோம், வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுறோம்? அதே பேஸாக வந்து நமக்கு இன்னொன்னா 7ஆம் நம்பர். 7ஆம் நம்பர்னால் 1க்கு 7, அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர், 3ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர். அப்போ 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அதே மாதிரி 5ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 5ஆம் நம்பர் அதுதான். 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1க்கு 5, 2க்கு 5, 3க்கு 5. ஓகேங்களா? இந்த மாதிரி மெத்தேடு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது மாதிரி யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்டாகும். அதே மாதிரி சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன வரணும்? இன்றைக்கி அக்ஷயா கம்பெனி தான். அக்ஷயா கம்பெனி கொஞ்சம் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. வேறு எதுவும் ஆடுறதுக்கான சான்ஸுங்கிறது நமக்கு கிடையாது. அதனால் நீங்கள் அதுக்குள்ளேயே வின்னிங் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கலாம். உங்களுக்கு கணக்கில் வருதானா பாருங்கள். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன சொல்கிறேன்னா, ஒரு சில நம்பர்கள் நமக்கு அப்படியே வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். உங்கள் கணக்கு வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா 123. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 6 6 9 9 7 7 5 5 இந்த மாதிரி மெத்தடு ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப சூப்பராக கணக்கில் வரும். யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. எனக்கு இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதுன்னு மெயினாக பாருங்கள். அதே மாதிரி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் என்னாச்சும் நம்பர் வருங்களா அப்படின்னா, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்க்குற நம்பர் ஒன்று 7ஆம் நம்பர் வரலாமா, 7ஆம் நம்பர் வரலாம், இல்லை 9ஆம் நம்பர் வரலாம். இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? யாருக்காச்சும் வருது அப்படின்னு பாருங்கள். ஆல்மோஸ்ட் இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது இந்த மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறதா என்னுடைய கணக்கு. ஆனால் கண்டிப்பாக நமக்கு 7ஆம் நம்பர் அல்லது 9ஆம் நம்பர் இதுக்குள்ளே ஏதாவது நம்பர் நீங்கள் ஆல் போர்டில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் காமிக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம், எனக்கு வர மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் தான் 6ஆம் நம்பர் எதுவும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சி போர்டில் 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இது மாதிரி இருக்குது. ஆல்மோஸ்ட் இது மாதிரி வந்தாலும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.